நாட்டில் தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் நேற்று கடைபிடிக்கப்பட்ட நிலையில் புற்றுநோய் தடுப்பு ஆரம்ப கால கண்டறிதல் நடவடிக்கையில் தீவிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்த எடுக்கப்படும் நடவடிக்கைகள் குறித்து இப்போது பார்க்கலாம்.
புற்றுநோய் வெல்ல முதலில் அதை புரிந்து கொள்ள வேண்டும். மரபணு மாற்றம், சுற்றுச்சூழல், வாழ்க்கை முறை, புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற பல்வேறு காரணிகளால் மனிதனுக்கு புற்றுநோய் ஏற்படுகிறது. புற்றுநோய் கட்டிகள் உள்ள இடங்களை கொண்டு அவற்றை பல வகைகளாக வகைப்படுத்தலாம். இந்தியாவில் பலர் புற்றுநோய் காரணமாக இறக்க நேரிடுகிறது. அதனை தடுக்கவே மத்திய அரசு தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் ஒவ்வொரு ஆண்டும் அனுசரிக்கப்படுகிறது. புற்றுநோய் தடுப்பு, ஆரம்பகால கண்டறிதல் மற்றும் சிகிச்சை குறித்தான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே இதன் நோக்கமாகும். புற்றுநோய் அறிகுறிகளை கண்டறியவே அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையம் முதல் அரசு மருத்துவமனை வரை தனியாக செயல்பட்டு வருகிறது. மேலும் புற்றுநோய் தடுக்க அரசு மருத்துவர் கோபாலகிருஷ்ணன் தெரிவிக்கும் பொழுது,
புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு இன்னும் மக்களிடையே ஆஹ், தெரியாமல் இருக்கின்றது. புற்றுநோயை நம்ம ஆரம்ப நிலையிலே கண்டறிந்தால் முழுவதுமாக குணப்படுத்தக்கூடிய ஒரு நோயாகும். எதிர் சக்தி வந்து குறைஞ்சு இந்த அப்நார்மல் செல்ஸ் வந்து அதி தீவிரமா வந்து வளர்ச்சி அடையிறதை தான் நம்ம வந்து புற்றுநோய் அப்படின்னு நம்ம சொல்றோம். முக்கியமான காரணம் பார்த்தோம்னா மது மது பழக்கம் உள்ளது. இன்னொன்னு வந்து ஆஹ், புகையிலை யூஸ் பண்றது. புகையிலை வந்து எந்த ஃபார்ம்ல நீங்க வந்து எடுத்துக்கிட்டாலும், ஆஹ், வெத்தலை பாக்கு போடுறது, இல்லைன்னா வந்து குட்கா, இது வந்து ஸ்மோக் பண்றது, அப்படி இருந்தாலும் நமக்கு வந்து புற்றுநோய் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆண்கள் பெண்கள் ரெண்டு இருக்கு. ஸோ ஆண்கள் பொறுத்தளவுல வந்து சிஏ லங்கு, அதுக்கப்புறம் ஓரல் கேவிட்டி கேன்சர்ஸ், வாய் வாய் அப்புறம் தொண்டை புற்றுநோய், இதெல்லாம் வந்து மேக்சிமம் வந்து அஹ், புகையிலை யூஸ் பண்றதுனால வர புற்றுநோய்கள். பெண்கள் பொறுத்தளவுல அதிகமான முதல் இடத்துல இருக்கிறது வந்து மார்பக புற்றுநோய், அதுக்கப்புறம் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். இந்த ரெண்டு புற்றுநோய் வந்து கர்ப்ப பெண்கள் வந்து அதிகமா தாக்குது. முப்பது நிமிடத்துல இருந்து நாற்பது நிமிடம் வந்து நடக்கணும். ஆஹ் சத்தான ஆகாரங்கள்ல வந்து சாப்பிடணும். குடிப்பழக்கம், போதை பழக்கம், அதுக்கப்புறம் சிகரெட் வந்து ஸ்மோக்கிங் வந்து நம்ம வந்து கண்டிப்பா வந்து நிறுத்தி ஆகணும். நமக்கும் வந்து நல்லது, வீட்டுக்கும் நல்லது, சமுதாயத்துக்கும் நல்லது.